சகல காரியங்களையும் சித்தியாக்கி தரக்கூடிய சூட்சம தெய்வம். அந்த தெய்வத்தின் சூட்சமத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த அத்தனையையும் அடைய வேண்டுமா? சித்தர்களின் அருள் இருந்தால் உங்கள் ஜாதக தோஷங்களும் ஜாதக தடுமாற்றங்களும் மாறி சகல செல்வங்களும் பெருகியே தீரும். கொங்கண சித்தரின் வாழைக்கும்மி ரகசியமான கல்பத்தருவை கற்றுக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்களை தினமும் 7 நிமிடம் செய்து வந்தால் 100 நாட்களுக்குள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் காணாமல் போகும். சித்தர்களின் அருள் இருந்தால் அருளும் பொருளும் அபரீதமாக பெருகும். உங்களுக்கு பெருக வேண்டுமாம் என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நடைபெறக்கூடிய Kalapathru சகலகாரிய சித்தி யோக பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தங்கமாக மாற, சகல செல்வங்களும் உங்கள் வாழ்வில் வந்து குவிய, நினைத்த விஷயத்தை சித்தர்களின் அருளுடன் செய்ய இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள்.